Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானில் நடந்த வன்முறை சம்பவங்கள், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை அடுத்து அவசரமான அமைச்சரவை பாதுகாப்பு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் தாக்குதல் நடத்தி இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக லெபனான் உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவத்தின் பின்னணியில் குறிப்பாக லெபனானில் ஹிஸ்புல்லாவையும் லெபனான் அரசையும் மோதவிடும் மிக பெரும் சதி அரங்கேற்றப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் லெபனானில் நடந்த வன்முறை சம்பவங்களின் பின்னணி என்ன, அதன் பின்னால் யார் இருக்கின்றார்கள், தற்போது நிலைமை எப்படி இருக்கின்றது என்பது குறித்த முக்கிய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆரம்பம் முதலே லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லா இயக்கம் இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி மேற்குலகத்துக்குமே மிக பெரும் சிம்ம சொப்பனமாக காணப்பட்டது. அதிநவீனத்துவம் வாய்ந்த ஆயுதங்கள், அதிநவீனமான ஏவுகணைகள், பயிற்றப்பட்ட நன்கு பயிற்றப்பட்ட போராளிகள் என ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக ஹிஸ்புல்லா இயக்கத்தை ஹசன் நஸ்ரல்லா அவர்கள் வடிவமைத்திருந்தார். அதில் இருக்கக்கூடிய போராளிகள் மிக திறன் படைத்தவர்களாக, ஒரு இராணுவத்தினுடைய ஒரு கமாண்டோ படை வீரருக்கு ஒப்பாக அவர்கள் தாக்குதல் திறன் மிக்கவர்களாகவும் அதிநவீன ஆயுதங்களை கையாளக்கூடியவராகவும் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை களஞ்சியத்தை வைத்திருந்த ஒரு அமைப்பாக, உலகிலேயே அதிக அளவிலான ஏவுகணைகள் கொண்ட ஒரு இயக்கமாக ஹிஸ்புல்லா இயக்கம் காணப்பட்டது. காசாவில் ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்த போது அதில் முழுமையாக இவர்களால் வெற்றி பெற முடியாமைக்கு மிக முக்கியமான காரணம் கூட ஹிஸ்புல்லா இயக்கம். ஏனெனில் வடக்கு முனையை வடக்கு போர் முனையை ஹிஸ்புல்லா திறந்ததன் காரணமாகவும் வடக்கிலிருந்து ஹிஸ்புல்லா இயக்கம் நடத்திய தொடர் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலின் காரணமாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் முழுமையாக காசாவில் கவனம் செலுத்த முடியவில்லை என்று சொல்லும் அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதன் காரணமாக ஹிஸ்புல்லாக்களை நேருக்கு நேர் மோதி வெற்றி பெற முடியாது என தெரிந்த இஸ்ரேல் இராணுவம் மறைமுகமாக கபடத்தனமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்கள், பேஜர்கள், வாக்கி டோக்கிகளுக்குள் வெடிமருந்துகளை வைத்து அதை வெடிக்கச் செய்வதனூடாக ஒரு சதி நடவடிக்கையினூடாக மிகப்பெரிய அளவு சேதங்களை ஹிஸ்புல்லாவினுடைய வலையமைப்பில் ஏற்படுத்தி இருந்தார்கள் என்பதை கடந்த வருடத்தில் நாங்கள் பார்த்திருந்தோம். அதிலும் குறிப்பாக இதுவரை இல்லாத அளவுக்கு அவர்களுடைய முக்கிய தளபதிகள், முக்கியஸ்தர்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பேஜர்களையும் ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்து மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் பல நூற்றுக்கணக்கானவர்களை கண்களை இழத்தல், மிக மோசமான காயங்களுக்கும் உள்ளாக்கி இருந்தார்கள். இது ஒரு அப்பட்டமான போர்க்குற்றம் என பலரும் குறிப்பிட்டிருந்தாலும் கூட இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்த கூட்டு அதிலிருந்து அவர்கள் தப்பித்து கொண்டார்கள். இதன் பின்னர் இஸ்ரேலின் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அவர் முக்கியமாக இராணுவ தலைமையகத்தில் போராளிகளுடன் சந்தித்து ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது அந்த சுற்று வட்டாரம் முழுவதையும் ஒரே நேரத்தில் பங்கர் பஸ்டர் என்று மிக சக்தி வாய்ந்த பல குண்டுகளை போட்டு அவருடைய நிலக்கீழ் தலைமையகத்தில் அவர் கொல்லப்பட்டிருந்தார். ஹசன் நஸ்ரல்லா மட்டுமல்ல, அதனுடைய துணைப்படை தளபதிகள், முக்கியமான தளபதிகள் பலர் பல்வேறு இடங்களில் நடந்த ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். பேஜர் தாக்குதல், தொலைத்தொடர்பு சாதனங்களின் வெடிப்பு, உள்ளூர் உளவாளிகளை பயன்படுத்தி அங்கங்கு ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்கள் படுகொலை என்பவற்றையெல்லாம் செய்துவிட்டு அதன் பின்னர் தெற்கு லெபனானுக்குள் நுழைந்த போது கூட இஸ்ரேல் இராணுவத்தினரால் சொல்லிக்கொள்ளும்படியான முன்னேற்றத்தை அங்கு பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய தொடர்ச்சியான தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படுத்திய இழப்புகள் காரணமாக சில கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இஸ்ரேலிய படைகளால் முன்னேற முடியவில்லை என்பதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். அதன் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருந்தார், அதன் தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் மிகப்பெரிய அளவிலான ஒரு உள்ளக உளவுத்துறை மூலம் நடத்தப்பட்ட தாக்குதல்களால் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய வலையமைப்பில் முக்கியஸ்தர்கள் அனைவரையும் நாம் கொன்றுவிட்டோம் என தெரிவித்துவிட்டு லெபனானுக்குள் நுழைந்த போதும் கூட இஸ்ரேல் படைகளினால் லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய நகரங்களையோ இடங்களையோ கைப்பற்ற முடியவில்லை. இதன் காரணமாக லெபனானுக்குள் தொடர் இழப்பின் காரணமாக இஸ்ரேல் இறுதியில் ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக ஹிஸ்புல்லா போராளிகளுடன் யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இதை நாங்கள் தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த நிலையில் ஹிஸ்புல்லா மீது பேஜர் தாக்குதல் நடத்தி பார்த்தார்கள், தொலைத்தொடர்பு சாதனங்களை வெடிக்க வைத்து பார்த்தார்கள், அதன் தலைவர்களை உளவாளிகளை வைத்து கொலை செய்தார்கள். அதன் பின்னரும் ஹிஸ்புல்லாவை முற்றாக இவர்களினால் அழிக்க முடியாத காரணத்தினால் ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனான் அரசுக்கும் அல்லது லெபனான் படைகளுக்கும் இடையில் ஒரு மோதலை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை இஸ்ரேலிய உளவுத்துறை கனகச்சிதமாக அங்கு மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கு மிகப்பெரிய அளவில் இப்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய அமெரிக்க நிர்வாகமும் ஆதரவளிப்பதான செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். ஏனெனில் அண்மைய சில நாட்களுக்கு முன்பாகத்தான் லெபனானின் இடைக்கால அரசாங்கத்தில் இதுவரை காலியாக இருந்த ஜனாதிபதி பதவிக்கு ஜோசப் அவுன் என்று ஒரு புதிய நபர் நியமிக்கப்பட்டார். இவர் நியமிக்கப்பட்ட பின்னரே அமெரிக்காவின் உடைய முக்கியஸ்தர்கள் பலர் அடுக்கடுக்காக இவருடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அமெரிக்க உயர்ஸ்தானிகர், அமெரிக்காவினுடைய தூதுவர்கள் புதிய லெபனானுடைய ஜனாதிபதி ஜோசப் அவனுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர்கள் முக்கியமாக அவர்கள் கேட்டுக்கொண்ட விடயம், ஹிஸ்புல்லாவை நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும், ஹிஸ்புல்லாவை எந்த வழிகளிலெல்லாம் ஹிஸ்புல்லாவை குறிப்பாக அழுத்தம் கொடுத்து அவர்களை செயலிழக்க செய்ய முடியுமோ அந்தளவு வேலைகளை செய்ய வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய ஸ்டேலினுடைய ஒரு அஜெண்டாவாக இவருக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். இந்த நிலையில்தான் குறிப்பாக புதிய ஹிஸ்புல்லா அடங்கிய அரசாங்கமாக அது இருந்தாலும் கூட ஹிஸ்புல்லாவினுடைய அமைச்சர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு ஹிஸ்புல்லாவினுடைய செல்வாக்கை புதிய அரசியல் அமைப்பில் அல்லது அமைச்சரவையில் குறைக்கும் வண்ணம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளும் இவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இவற்றையெல்லாம் தாண்டியும் லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கு இருக்கக்கூடிய பொதுமக்களின் ஆதரவு, ஈரானின் உடைய மிகப்பெரிய ஆதரவு என்பவற்றினால் ஹிஸ்புல்லா விரைவில் மீண்டு வந்து விடுவார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய சக்தி பழைய நிலைக்கு வந்துவிட்டால் அதை சமாளிப்பது கடினம் என்பதால் மிகப்பெரிய அளவில் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் லெபனான் மக்களுக்கும் இடையில் அல்லது ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனானினுடைய அரசு படைகளுக்கும் இடையில் ஒரு மோதலை ஏற்படுத்தக்கூடிய திட்டம் தற்போது தெளிவாக அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இதுவரை ஈரான் விமானங்கள் லெபனானில் சாதாரணமாக வந்து சென்றார்கள். லெபனானியர்களும் ஈரானுக்கு சென்று வருகின்றார்கள், ஈரானியர்களும் பலர் லெபனானுக்கு வந்து செல்கின்றார்கள். லெபனானின் மிக முக்கியமான ஒரு தொடர்புள்ள நாடாக ஈரான் காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானிலிருந்து வந்த பயணிகள் விமானத்தை திடீரென லெபனானில் தரையிறங்கக்கூடாது என லெபனான் அரசு அறிவித்திருந்தார்கள். இதன் பின்னணியில் இஸ்ரேல், அமெரிக்கா இருந்தார்கள் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏனெனில் ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான தொடர்புகளை அவர்கள் துண்டிப்பதற்கு அல்லது ஈரானின் செல்வாக்கை லெபனானில் குறைப்பதற்காக ஒரு முதல் நடவடிக்கையாக ஈரானின் பயணிகள் விமானம் இறங்க அனுமதிக்கக்கூடாது என்று இஸ்ரேல் கொடுத்த மிகப்பெரிய அழுத்தத்தின் காரணமாக ஈரான் விமானம் அங்கு இறங்க அனுமதிக்கப்படாமல், ஏனெனில் பல லெபனானியர்கள் ஈரான் விமானத்தில் வந்து கொண்டிருந்தார்கள். லெபனான் நாட்டை சேர்ந்த குடிமக்களே அங்கு தரையிறங்க வேண்டி இருந்த போதிலும் கூட அவர்கள் தரையிறங்க விடாமல் தடுக்கப்பட்டு நடுவானிலேயே டெஹ்ரானுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருந்தார்கள். இது ஹிஸ்புல்லா ஆதரவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஏனெனில் லெபனானுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்திருக்கக்கூடிய நாடாக ஈரான் காணப்படுகின்றது. ஹிஸ்புல்லா போராளி இயக்கம் நேரடியாக ஈரானின் உதவியை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றது லெபனான். அதேபோல பாலஸ்தீன இயக்கங்களுக்கு முழுமையான உதவியை ஈரான் வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் உயர்ஸ்தானிகர் இங்கே வருகின்றார், பிரான்சினுடைய ஜனாதிபதி வருகின்றார், மேற்கத்திய நாடுகளினுடைய ஜனாதிபதிகள் வருகின்றார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் வரும் பொழுது பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஆதரவளிக்கக்கூடிய ஈரான் விமானத்தை தடுத்து நிறுத்துவதா என்று கோபமுற்று ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த போராட்டம் பெய்ரூட்டில் ஒரு கட்டத்தில் மிக பெரும் வன்முறையாக மாறியது. போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அவர்கள் விமான நிலையம், குறிப்பாக ஈரானின் விமானத்தை தரையிறங்க விடாமல் தடுத்தமையால் அந்த விமான நிலையத்துக்கு செல்லும் சாலையை முற்றாக முடக்கிவிட்டார்கள். ஈரான் விமானம் தரையிறங்க முடியாவிட்டால் வேறு எந்த விமான பயண பணிகளும் நடைபெறக்கூடாது என்று அந்த சாலையை தடை செய்து விமான நிலையத்துக்கான போக்குவரத்தை முடக்கினார்கள். பெய்ரூட் விமான நிலையம் சில மணி நேரங்கள் செயலிழந்த சூழ்நிலையில் விமான பயணங்கள் கூட நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் இந்த போராட்டத்தை அடக்குவதற்காக அல்லது போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக ஜுனிஃபில் அங்கே நிலை கொண்டிருக்கக்கூடிய ஐநாவின் அமைதிப்படை வாகனம் அந்த வழியால் சென்று கொண்டிருந்த பொழுது லெபனானினுடைய இராணுவத்தை அனுப்பி போராட்டக்காரர்களை அனுப்புவது குறித்து அங்கு பரிசீலனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அங்கு பெய்ரூட்டில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஐநாவினுடைய யுனிஃபில் ஐநாவினுடைய இடைக்கால படையினுடைய பதவி விலகும் துணை தளபதி மற்றும் ஏனைய ஐநாவினுடைய யுனிஃபில் படையினர் அடங்கிய வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக போராட்டக்காரரின் தாக்குதலில் இரண்டு ஐநாவினுடைய யுனிஃபில் வாகனங்கள் சிக்கிக் கொண்டன. அதில் ஒரு வாகனம் முற்றாக எரிக்கப்பட்டது போராட்டக்காரர்களால். ஏனைய வாகனத்தில் இருந்தவர்களும் தாக்குதலுக்குள்ளாகி காயப்படுத்தப்பட்டார்கள். ஐநா யுனிஃபிலுடைய லெபனானில் நிலை கொண்டிருந்த இராணுவ தளபதி அன்றுடன் பதவியை முடித்துக்கொண்டு நேபாளம் செல்வதற்காக அவர் விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த போது அவரும் அந்த தாக்குதலில் சிக்கி காயமடைந்திருக்கின்றார் என்பது அங்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக யுனிஃபில் படையினுடைய துணைத் தலைவர் காயமடைந்த விடயம் ஐநா அமைதிப்படையிலும் சலசலப்பை ஏற்படுத்த இந்த நடவடிக்கை முழுமையாக ஒரு போர்க்குற்றம். இதை உடனடியாக கண்டிக்க வேண்டும். ஐநா அமைதிப்படையின் மீதே ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் தாக்குதலை நடத்துவதா என்று மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் எழுந்திருந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போகின்றோம் என லெபனானின் புதிய ஜனாதிபதி தலைமையிலான அரசும் ஜோசப் அவுன் தலைமையிலான அரசும் இருபத்தி ஐந்து பேரை கைது செய்திருக்கின்றார்கள். பலரை சந்தேகத்துக்கிடமானவர்களை அந்த சிசிடிவி காணொளிகளின் அடிப்படையில் தாங்கள் தேடுதலை நடத்த ஆரம்பித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இதை உண்மையில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் தான் செய்தார்களா அல்லது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவையும் லெபனான் அரசையும் லெபனான் இராணுவத்தையும் அல்லது ஹிஸ்புல்லாவையும் லெபனானில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஐநா அமைதிப்படையையும் மோத வைப்பதற்காக வேறு ஏதாவது உளவு அமைப்புகளின் சதியில் யாராவது இவ்வாறு ஐநா அமைதிப்படை வாகனங்கள் மீது தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தி ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தூண்டுவதற்கான விடயங்களை செய்தார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருப்பதாக அல்மயாதின் தொலைக்காட்சி இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் இராணுவத்தின் மீது தாக்குதலை நடத்துவதற்கு ஹிஸ்புல்லாக்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் தேவை இருக்கின்றது. அதே போல இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஆதரவாக செயற்படக்கூடியவர்கள் மீதும் தாக்குதலை நடத்தலாம். ஆனால் ஐநா அமைதிப்படையின் மீது தாக்குதலை நடத்துவதற்கு வேண்டிய தேவை ஹிஸ்புல்லாவுக்கு இல்லை என்பதுதான் இங்கே நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் ஐநா அமைதிப்படை லெபனானை பாதுகாப்பதற்காக இன்றுவரை லெபனான் இராணுவத்துடன் இணைந்து செயற்படுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலிய இராணுவத்தினரால் பலமுறை அவர்கள் தெற்கு லெபனானில் இவர்கள் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார்கள் என கூறி பல தடவைகள் தாக்குதலுக்குள்ளானார்கள். அதில் இரண்டு மூன்று பேர் கொல்லப்பட்டும் இருந்தார்கள் ஐநா படையில். இப்படியான சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா ஆதரவர்கள் ஐநா படையணியை தாக்கிவிட்டார்கள். அதில் பலர் காயப்படுத்தப்பட்டு விட்டார்கள். ஐநா வாகனங்கள் எரிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி இன்று லெபனான் ஊடகங்களிலும் அதிலும் விட குறிப்பாக ஆஸ்திரேலியா அமெரிக்க ஊடகங்களிலும் மிகப்பெரிய அளவில் இன்று பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது நிச்சயமாக பெய்ரூட்டில் நடந்த வன்முறை என்பதற்கப்பால் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக உள்ளூர் அரசாங்கத்தை, உள்ளூர் மக்களை திருப்பும் செயற்பாடு, அதைவிட ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லாவுக்கும் அதே நேரத்தில் ஈரான் விமானங்களை தரையிறங்க மறுத்திருப்பதனால் வன்முறை ஏற்பட்டது என்று கூறுவதன் ஊடாக ஈரானுக்கும் ஒரு செக் வைக்கும் நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இவற்றிலிருந்து ஹிஸ்புல்லா ஈரான் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றார்கள், அல்லது லெபனானுக்கு பின்னால் இஸ்ரேல் அமெரிக்க உளவுத்துறைகளின் சதிகளை ஹிஸ்புல்லாவும் ஈரானும் எவ்வாறு முறியடிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் பெய்ரூட் பதற்றமாக காணப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் வன்முறை தீவைப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. நீண்ட நாட்களின் பின்னர் பெய்ரூட்டில் ஒரு பதற்றமான நிலை காணப்படுவதுதான் தற்போதுள்ள சூழ்நிலை. உங்களுடைய மதிப்பான கருத்துக்களை இந்த காணொலி பதிவு தொடர்பில் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.